முக ரீதியான பிரச்சனைகள் வருது அப்படின்னா அது வாஸ்து தான் காரணமா? அதாவது இப்ப மவுத் அல்சர் அப்படின்னு சொல்றாங்க, இல்ல திடீர்னு முடி கொட்டுது, முக அழகு வந்து போயிடுது, டக்குன்னு முகத்துல ஒரு மங்கு மாசு வருது, இது வந்து எனக்கு நான் நல்லா இருந்தேன் அழகா இருந்தேன் திடீர்னு தான் ஏற்பட்டிருக்கு, இதுக்கும் வாஸ்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு.
இது மாதிரி இருக்கும் பொழுது உங்களுக்கு பண வரவும் ஆல்ரெடி வந்துட்டு இருந்த நல்ல ஒரு வருமானமும் வராம நிக்குது அப்படின்னா நிச்சயமா இதுக்கு ரெண்டுக்கும் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இருக்கு. இது ரெண்டுமே வாஸ்துவின் பாதிப்புல வர்றதுதான். அப்ப அங்க என்ன பாதிப்பு இருக்கும்? மூன்று நிலைகளிலையும் செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்கன்னா வரவேண்டிய வருமானமும் சூப்பரா வரும். இந்த உங்களுக்கு முகம் சார்ந்த ஏற்பட்டிருக்கிற நோய்களுக்கும் தீர்வு கிடைக்கும், 100% கிடைக்கும். இது அனுபவ உண்மை. நம்பிக்கையோட செக் பண்ண முடியும். எப்படி நம்ம இப்போ வந்து ஒரு வடகிழக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, ஒரு வடகிழக்குல மேல்நிலை தண்ணி தொட்டி வச்சிருப்பாங்க, அல்லது மரங்கள் ரொம்ப பழைய காலத்து மரங்கள் இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து வடகிழக்கு பாதிப்புக்கு இதுதான் காரணங்கிறத உங்ககிட்ட சுட்டி காட்டிட்டோம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பெண் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி.
நற்பவி மேம். மேம், வாஸ்து ரீதியா நிறைய டவுட்ஸை வந்து நீங்க கிளியர் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வகையில கமெண்ட்ஸ்ல கேட்ட ஒரு கேள்வி மேம். இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, முக ரீதியான பிரச்சனைகள் வருது அப்படின்னா அது வாஸ்து தான் காரணமா?
சொல்லுங்க.
அதாவது இப்ப மவுத் அல்சர் அப்படின்னு சொல்றாங்க, இல்ல திடீர்னு முடி கொட்டுது, முக அழகு வந்து போயிடுது, டக்குன்னு முகத்துல ஒரு மங்கு மாசு வருது, இது வந்து எனக்கு நான் நல்லா இருந்தேன் அழகா இருந்தேன் திடீர்னு தான் ஏற்பட்டிருக்கு, இதுக்கும் வாஸ்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க மேம்.
நிச்சயமா இருக்குங்கம்மா. ஏன்னா இது வந்து ஆரோக்கிய குறைபாடால வருது இந்த மாதிரிலாம் சொல்லலாம். ஆனா ஒரு வீட்டுக்கு புதுசா குடி வரீங்க அல்லது ஒரு புது வீடு கட்டி குடி வரீங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலையில வந்த பிறகு உங்களுக்கு வந்து ஒரு மவுத் அல்சர் வருதா, அல்லது ஒரு கண் பாதிப்பு வருதா, அல்லது காது பாதிப்பா, ஹேர் ஃபாலா, உங்களுக்கு வந்து பைல்ஸ் மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கா, அப்ப இது மாதிரிலாம் இருக்கு. இது மாதிரி இருக்கும் பொழுது உங்களுக்கு பண வரவும் ஆல்ரெடி வந்துட்டு இருந்த நல்ல ஒரு வருமானமும் வராம நிக்குது அப்படின்னா நிச்சயமா இதுக்கு ரெண்டுக்கும் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இருக்கு. இது ரெண்டுமே வாஸ்துவின் பாதிப்புல வர்றதுதான். அப்ப அங்க என்ன பாதிப்பு இருக்கும்னு பாத்தீங்கன்னா வடகிழக்கு பிரச்சனை இருக்கும். வடகிழக்கு பிரச்சனை இருந்ததுன்னா முகம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வரும். இதை அதாவது ஆசனவாய் தொடர்பான பிரச்சனைகளும் அங்க வரும். பணவரவுல தடை வரும், குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகாம நிற்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லலாம். அப்ப இதுக்கும் நம்ம ஒரு புதுசா ஜென்ரலா உங்களுக்கு முடி கொட்டுது, ஒரு 10 வருஷமா ஒரு வீட்டிலேயே இருக்கிறீங்க, ஆனா எந்த வாஸ்து கரெக்ஷனும் பண்ணல, இப்ப வந்து ஹெல்த் வைஸ் பிரச்சனை, ஒரு கேன்சர் வந்து உங்களுக்கு முடி கொட்டுதுன்னா அதுக்காக வேற. ஆனா ஒரு வீட்டுக்கு குடி வந்த பிறகு ஒரு பிரச்சனை வருதுன்னா எப்படி நம்ம வந்து வாஸ்து செக் பண்றோமோ அது போலவே ஒரு வீட்டுக்கு குடி வந்த பிறகு உங்களுக்கு முடி கொட்டுது, கண்ணுல பிரச்சனை, காதுல பிரச்சனை, வாயில பிரச்சனை, ஆசன வாயில பிரச்சனை, வயிற்று அல்சர் பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது இருக்கு அப்படின்னா, பண வரவுலையும் தடை கூடவே இருக்கு அப்படின்னா நிச்சயமா அங்க பாதிக்கப்பட்ட பகுதி வடகிழக்கு. அப்ப இந்த வடகிழக்கை வந்து வீட்டுக்கு உள்ளேயும் செக் பண்ணணும், வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில உள்ள காலி இடத்தையும் செக் பண்ணணும், பிறகு காம்பவுண்டுக்கு வெளியிலையும் செக் பண்ணணும். இது 3 நிலைகளிலையும் செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்கன்னா வரவேண்டிய வருமானமும் சூப்பரா வரும். இந்த உங்களுக்கு முகம் சார்ந்த ஏற்பட்டிருக்கிற நோய்களுக்கும் தீர்வு கிடைக்கும், 100% கிடைக்கும். இது அனுபவ உண்மை. நம்பிக்கையோட செக் பண்ணி பாருங்க நற்பவி.
வேற என்னென்ன பிரச்சனைகள் இருந்தா வாஸ்து ரீதியா இதனாலதான் ஒரு மனுஷனுக்கு இந்த பிரச்சனை வருதுன்னு நீங்க சொல்லுவீங்க மேம்?
வடமேற்கு பிரச்சனை இருக்குன்னா அங்கே மூட்டு வலி பிரச்சனை இருக்கும், இருதய தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும், ஸ்கின் அலர்ஜி இருக்கும், நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும் வடமேற்கு பிரச்சனை இருந்தது. அதே தென்கிழக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அங்க வந்து வயிறு சார்ந்த நோய்கள், கேன்சர் பிளஸ் வந்து அல்சர் இதெல்லாம் இருக்கு அப்படின்னா அங்க கடன்களும் இருக்கும். அடுத்தவங்க கிட்ட நம்ம தயவை எதிர்பார்க்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே போல அந்த தென்கிழக்கு பாதிக்கப்பட்டா ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. உங்களை ஏமாத்திட்டு உங்க பணத்தை அபகரிச்சிருவாங்க. ஏமாத்துறவங்களும் இருப்பாங்க, ஏமாறுறவங்களும் இருப்பாங்க. இதையும் செக் பண்ணணும். அது போலவே கிட்னி பிரச்சனை, முதுகு தண்டுவட பிரச்சனை, ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போறது, சூசைட் பண்ணிக்கிறது, தற்கொலைகள், இது எல்லாத்துக்கும் காரணம் வீட்டோட தென்மேற்கு. அப்ப ஒவ்வொரு திசைகளும் மருத்துவ வாஸ்துன்னு நான் இப்ப பேசுறேன். இப்போ ஒவ்வொரு திசைகளும் ஒரு நோய்களை உருவாக்கும், ஒரு பேர் இழப்பை கொடுக்கும் அப்படிங்கிறது ஆணித்தரமா சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்ப இதுக்கெல்லாம் தீர்வு அப்படிங்கிறது இருப்பியெல்லாம் அழகா இருக்கு. சிம்பிளா நேரடி விசிட், நேரடியா வர்றதுக்கு ஒரு ஃபீஸ் கண்டிப்பா கொடுக்கணும். நேரடியா வந்தா 100% உங்க பிரச்சனையில இருந்து வெளியில வந்துருவீங்க. பிறகு உங்களோட ஜாதகத்தை நேரடியா வரும்போது உங்களோட ஜாதகத்தை ஆய்வு பண்ணி செக் பண்ணி அந்த இடத்துல அதுக்கு உண்டான பரிகாரங்கள், கோவில்கள், நீங்க வந்து எந்த தெய்வத்தை பிடிச்சுக்கணும், எப்படி வழிபாடு பண்ணணும், இதெல்லாம் பண்ணிட்டு எந்த விதத்துல பாதிக்கப்பட்டிருக்கீங்க, பண பொருளாதாரத்துல பாதிக்கப்பட்டிருந்தா அதற்கு ஒரு யந்திர வழிபாடு உண்டு. யந்திர வழிபாடு இல்லாம நம்ம இந்தியாவில் கோவில்கள் கிடையாது. எல்லா தெய்வங்களுக்கு அடியிலையும் நம்ம வந்து கும்பாபிஷேகம் பண்ணும் பொழுது யந்திரம் வச்சு தான் பண்றோம். அப்ப உங்களுக்கு பொருளாதார பணவரவு வேணுமா, யந்திரம் வாங்கிக்கலாம், பூஜை பண்ணி கொடுப்போம். அதே போல திருமணம் ஆகாம இருக்கா, யந்திரம் இருக்கு. சுயம்வரா பார்வதி யாகம் பண்ணி ஹோமம் பண்ணி அதுல பூஜிக்கப்பட்ட யந்திரம் வச்சு வழிபடும் போது திருமணமாகும். குழந்தை இல்லையா, அதுக்கு சந்தான கோபால யந்திரம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்மளோட முன்னோர்கள், சித்தர்கள், ரிஷிகள் யந்திரம் போட்டிருக்காங்க. அந்த யந்திரத்தை செம்புல வடிவமைப்பு பண்ணி ஒரு 14 நாட்கள் பூஜை பண்ணி அதுக்கு வந்து எனர்ஜரைஸ் பண்ணி அதை கொண்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு வழிபடும் போது 100% சக்ஸஸ் ஆவீங்க. இது உறுதியாக சொல்லக்கூடிய விஷயம். வாஸ்துவும் சரி பண்ணணும், பூஜையும் பண்ணணும், யந்திர வழிபாடும் பண்ணணும். சொல்லி அடிக்கலாம் எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும். கடன் அதிகமாக இருக்கா, அதுக்கும் யந்திர வழிபாடு உண்டு, சாண்டிங் உண்டு, எல்லாமே பண்ணும்போது சூப்பராக சக்ஸஸ் ஆயிருவீங்க நற்பவி.
மேம், இப்போ நீங்க வாஸ்து விசிட் போறீங்க அப்படின்னா இடிச்சு உடைக்காம அந்த வாஸ்துவை சரி பண்ணி தர முடியுமா? இவ்வளோ ப்ராப்ளம் ஒருத்தவங்க வீட்டுல இருக்கு, அவங்க சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி ஃபேஸ்ல இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கு, தலைமுடி உதிர்தல்லாம் இருக்கு அப்படின்னு. இப்ப வாஸ்து தான் காரணம்னு நீங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா அவங்க வீட்டை இடிக்காம உடைக்காம சரி பண்ண முடியுமா?
நிச்சயமா பண்ண முடியும். எப்படி நம்ம இப்போ வந்து ஒரு வடகிழக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, ஒரு வடகிழக்குல மேல்நிலை தண்ணி தொட்டி வச்சிருப்பாங்க, அல்லது மரங்கள் ரொம்ப பழைய காலத்து மரங்கள் இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து வடகிழக்கு பாதிப்புக்கு இதுதான் காரணங்கிறத அவங்க கிட்ட சுட்டி காட்டிட்டோம். ஆனா அங்க வந்து செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லும் பொழுது வடக்கு மட்டும் நமக்கு ஓப்பன்ல இருக்கணும். வடக்கு ஓப்பன்ல இருக்கக்கூடிய வடக்கை உச்சப்படுத்தி ஒரு ரூமை நம்ம செலக்ட் பண்ணி அந்த இடத்துல அவங்கள வந்து சின்னதாக உட்டில் கரெக்ஷன் பண்ணி அங்கே தூங்க வைக்கும்போது, ப்ளஸ் வந்து அதை செக் பண்ணி முடிச்சாச்சு, பிறகு அஸ்ட்ராலஜி செக் பண்ணி ஜாதகத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு அங்கே என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பிரசன்ன ஜோதிடம் மூலமாக, பிரசன்னத்தின் மூலமாக அவங்கக்கிட்ட கேட்டு, ப்ளஸ் ஜாதகத்தையும் செக் பண்ணி என்ன ராசி என்ன லக்னம் அவங்களோட கிரகங்கள் அமைப்பு எப்படிலாம் இருக்குங்கிறத செக் பண்ணி, அதற்கு சில இடங்கள்ல கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்ண சொல்கிறேன், சில இடங்கள்ல ஒரு கிரகத்துக்கு ஒரு மலர் மருந்துன்னு கொடுத்து செக் பண்ணுறோம், சரி பண்ணுறோம். கடன் அதிகமாக இருக்கா, குறிப்பிட்ட பேங்க்ல நீங்கள் அக்கௌண்ட் வச்சுக்கோங்க, நீங்கள் ஜெயிச்சிருவீங்கன்னு சொல்லித்தரேன். மீறாத நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதற்குண்டான யந்திரங்கள் கொடுக்குறேன். யந்திரங்கள் கொடுக்கறத வந்து நான் பெருமையாகவே சொல்கிறேன். என்னை வந்து வாஸ்து நிபுணர் யந்திரம் கொடுக்குறாங்கன்னு யார் விமர்சனம் பண்ணாலும் எனக்கு தேவை கிடையாது. நான் வந்து வாஸ்துக்கு யந்திரம் கொடுக்கல, நான் அஸ்ட்ராலஜிக்கு, ஜோதிடத்துக்கு, ஒரு இடத்துல உள்ள பிரச்சனைக்கு, ஒரு இடத்துல உள்ள வைப்ரேஷனை மாத்துறதுக்காக யந்திரம் பரிந்துரை பண்ணுவேன். ஜாதகத்தின் அடிப்படையில யந்திரம் நான் வந்து பரிந்துரை பண்ணும்போது வாஸ்துவையும் சரி பண்ணிக்கிட்டு யந்திரத்தையும் வச்சு வழிபாடுகள் பண்ணும் பொழுது அந்த மனிதனோட மனசு அப்படிங்கிறது மாற ஆரம்பிக்கும். அந்த நெகட்டிவிட்டியிலேருந்து அவன் வந்து வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க. அந்த யாரா வந்து கிளென்சிங் ஆகும்போது அந்த இடத்துல நல்ல பலன் வந்து உடனடியாக கிடைச்சிருது. இது ஆதாரப்பூர்வமாக நிறைய என்னோட கிளைண்ட்ஸோட வீடியோஸ்லாம் நான் வச்சுருக்கேன். ஆனால் வந்து நான் வந்து அவங்க கிட்ட சொல்கிறதே, உங்களோட வீடியோவை எந்த பொது தளத்துலையும் போட்டு நான் விளம்பரம் தேட மாட்டேன். என்னோட கிளைண்ட்டுக்கு வந்து நான் வந்து கிட்டத்தட்ட இப்போ 9 வருடங்களாக நான் பார்க்கக்கூடிய வாஸ்துல நிறைய ஃபீட்பேக் வச்சுருக்கேன், வீடியோவாக வச்சுருக்கேன், ஆடியோவாக வச்சுருக்கேன். நான் எங்கேயுமே இதை வந்து இது வரைக்கும் போட்டது கிடையாது, இனியும் போட மாட்டேன். ஏன்னா ஒருத்தர் வந்து நம்மளை நம்பி அவங்களோட கஷ்டம் தீரணும்னு சொல்லி நம்மளை கன்சல்டிங் எடுத்து அவங்க நம்மளை நம்பி கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக்கை அவங்க பொது தளத்தில் போட்டு இன்னும் கொஞ்சம் அட்ராக்ட் பண்ணி இன்னும் 10 பேரை உள்ளே கொண்டு வரணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. நான் என்னோட ஒர்க் வந்து சூப்பராக இருக்கும், சயின்டிஃபிக்காக இருக்கும், ஆன்மீக ஸ்பிரிச்சுவலாக இருக்கும், ஹீலிங் எனர்ஜரைஸ் பண்ணக்கூடிய விஷயங்களை சொல்லித்தரேன். ப்ளஸ் வந்து மலர் மருந்துகள், நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு சூப்பராக எக்ஸலண்ட்டாக வந்து சில குறியீடுகளை பயன்படுத்துங்க, சில கோலங்களை வீட்டில் போடுங்க, சில மலர்களை வந்து பூஜையில் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி ஏராளமான டிப்ஸு அப்படியே காற்றாற்று வெள்ளம் போல சொல்லி கொடுக்கறதுனால யாரெல்லாம் கேப்சர் பண்ணிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் 100% சக்ஸஸ். என்னோட குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப்பில் என்னோட வெற்றியாளர்களை வச்சுருக்கேன். எப்பவுமே வெற்றியாளர்களோட சேரும் பொழுது நமக்கும் படிப்படியாக வெற்றிகள் வரும் அப்படிங்கிற அந்த கான்செப்டில் தோல்வியில் இருக்கிறவங்கள கூட அந்த குரூப்பில் ஆட் பண்ணி சூப்பராக சக்ஸஸ் பண்ண வைக்கிறேன். அழகாக ரிசல்ட் கிடச்சிட்டு இருக்குங்கம்மா.
Super ma'am. ஏன்னா வாஸ்து பத்தி மக்களுக்கு தெரியணும், அதனாலதான் இந்த டாபிக்கே கேட்டேன்.
நற்பவி.
அதோட டவுட்ஸும் கிளியர் ஆயிருக்கும்.
மகிழ்ச்சி அம்மா.
ரொம்ப அற்புதமான தகவல் மேம்.
மகிழ்ச்சி அம்மா.
நன்றி மேம்.
நற்பவிம்மா. நன்றிம்மா.